வச்சிருங்க.
அது எரிட்டு எரிஞ்ச சரியா
தம்பி தம்பி நான் இன்னொன்று கட் பண்ணிட்டோமாண்ணா?
ஆ, இன்னும் ஒன்று.
இந்த தம்பி கட்டிங் பிளேடு.
காட்டிடாதானே?
இல்லை இல்லை, ஊதுங்க ஊதுங்க, இருங்க. பாண்டு போடுறத நல்லா ஸ்ட்ராங்காக போட்டுருங்க. இல்லைன்னா இந்த ஓட்டைகளை கம்பியை உள்ளே விட்டு இங்கே டைட்டாக ஒரு முறுக்கு, பெரிய முறுக்கு.
அந்த நெருப்புக்கு பக்கத்தில் ஊற்றுங்க மதி, கொஞ்சம் எரிகிற இடத்துக்கு பக்கத்தில் ஊற்றுங்க.
கம்பியை விட்டு இந்த இடத்துல ஒரு
வணக்கம்.
அப்படி போட்டு.
இன்னைக்கு நண்பர் சொரா, நான் நண்பர் டைரக்டர் மதி, அதை உட்காந்து பாரு. விதியை மதியால் வெல்ற போல் அண்ணன் இன்னைக்கு எங்கள் அனைவரையும் வச்சு ஒரு படம் எடுக்கிறாரு. படம் பேர் வல்லூர். வல்லூரில் சுடுகாட்டு சீன் எடுக்கிறோம். இது பாருங்க. இன்னைக்கு அண்ணன் மதி அண்ணன் நம்ம படம் பூஜை போட்டு 6 நாள் ஆகுது. இன்றைக்கி ஷூட்டிங்கு வல்லூர் படம். இன்றைக்கி சுடுகாடு சீனு.
பக்கத்தில் அது மேலே ஊற்றுனா.
நாங்கள் எல்லாமே இங்கே இருக்கிறோம்.
நான் இருக்கோம் மாமா இங்கே.
இதோ மச்சான் சொரா.
ஒன்றா.
ஐயா மதி டேரக்டரு. நம்ம இங்கே இந்த ஊரில் இது வல்லூர் தானே?
இது வந்து தென்னேரி மாமா.
தென்னூரில் ஜண்டா, புண்டா, குண்டா, கண்டா எல்லாமே இங்கே இருந்து சுடுகாட்டில் இருக்கிறோம். அது சார், நம்ம கேமராமேன் சார் அது வர்றாரு. தம்பி லைட்ரு சார், கேமராமேன் கை கட்டுற சார். சார் கேமராமேன் சாரு எல்லாமே சோறா எல்லாமே இன்றைக்கி நாங்கள் இங்கே ஸ்டார்ட் பண்ணிடுறோம்.
இங்கே ஒரு மட சாம்பிராணி ரெடி ஆகிட்டு இருக்கு.
இதோ. மட சாம்பிராணியா காட்டு, மூஞ்ச காட்டு. இவன் தான் மோசமான முண்டா. அவன் ஏதோ கண்டா போட்டு அடிச்சுன்னு வரான். அவன் தான் கோல்டுஜி, உங்கள் நண்பர். எனக்கு மூஞ்சி தெரியலையா? கருப்பாக இருட்டா இருந்தால் தெரியாது. அதுப்பா நம்ம தம்பி, நம்ம டைரக்டர் சார் பார்த்து கை கட்டுறாப்புல பேர். அவர் வந்து சொந்த ஊர் வந்து விழுப்புரம் பக்கம். என்ன ஊர்? கல்பட்டு, காணை, கரிங்கல்பட்டு, கல்பட்டு, மல்லிகைப்பட்டு, மாம்பழப்பட்டு பக்கத்தில் ஒரு ஊரில் இருக்கிறாப்புல தம்பி.
எல்லாம் மொத்துப்பட்டு வந்திருக்கோம்.
எல்லாம் பட்டு வந்துக்குது. இந்த டீமு வெற்றியை நோக்கி போயின்னு இருக்குது. இந்த படம் அனைவரும் எங்களுக்கு பார்த்து தேட்டரில் போய் பார்த்து எங்களுக்கு எங்கள் அனைவருக்கும் வாழ்வாதாரத்தை உருவாக்குற படமாக இதை நாங்கள் நினைக்கிறோம். வெற்றியை மட்டும் எங்களுக்கு கொடுங்க. எங்கள் மதிய அண்ணன் கரெக்டாக, எங்கள் மதிய அண்ணன் இன்றைக்கி எங்கள் எல்லாரும் விதியும் மதியால் வெல்ற போல் இந்த படத்தை ஜெயிச்சு நாங்கள் ஜெயிக்கணும். நீங்கள் அனைவரும் எங்கள் சேனலையும் இந்த படத்தையும் வெற்றி பெற செய்யுங்க. எங்கள் சேனலை பார்க்குற அத்தனை பேருக்கும் நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த படத்தை ஜெயிக்க வைங்க. நன்றி. உங்கள் நண்பன் டாக்டர் கோல்டுஜி.
டாக்டரா?
கோல்டுஜி.
ஆமா.